அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். New year New year என்றாலே ஒரு புது பாசிட்டிவான விடயம்தான். புதிய பிறப்பு என்பது வருடத்திற்கு மட்டுமல்ல, அது மனிதர்களுக்கும் தான். கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், இனி நடக்கப் போகும், அதாவது பிறந்த வருடத்திலே நாங்கள் இனிமையாக ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைப்போம் என்று ஒரு சில இலக்குகளை வைத்து பலர் புதிதான இனிய வாழ்வை ஆரம்பிப்பார்கள். அதே போன்ற ந தருணம் தான் இன்றைய தருணம், அதாவது New Year Resolution.
கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, கனிந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே.
இந்த New Year Resolution பலர் நாங்கள் தினமும் எக்ஸசைஸ் பண்ணுவோம், நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம், வாக்கிங் போவோம், ஜங்க் ஃபுட்டுகளை தவிர்ப்போம், தினமும் நான் ஜிம்முக்கு போவோம், எக்ஸசைஸ் செய்வோம், இப்படி அவரவர் தமக்கு ஏற்றாற்போல் பல ரெசல்யூஷன்களை எடுப்பார்கள். ஆனால் இவற்றை நாங்கள் பார்க்கும்போது மிகவும் சின்ன எளிமையானதாகத்தான் தோன்றும் ஆரம்பத்தில். ஆனால் போக போக எல்லோருமே அவற்றை கைவிட்டு விடுவோம். ஏன்? சின்ன விடயங்களாக இருந்தாலும் அவற்றை நாங்கள் ஓ I cannot, என்னால் முடியாது அப்படி என்றே விட்டு விடுவோம். உண்மையிலேயே இந்த ரெசல்யூஷன் எடுப்பது வந்து மிகவும் எளிது, அதை தொடர்வது தான் எமக்கு ஒரு முடியாத காரணமாக காரியமாக இருக்கின்றது. பொதுவாக எல்லாவற்றுக்குமே மனம்தான் காரணம். முடியும், I can, I can, என்னால் முடியும், என்னால் முடியும் என்று நாங்கள் மனத்திலே திடம் கொண்டு முடிப்போமேயானால் நாம் இந்த வருடம் பூராக எடுத்த காரியத்தை நல்ல விதத்திலே நாங்கள் செய்து முடிப்போம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். Happy New Year everybody.